வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் வடக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் பலதில் சிலது தொடர்பான இன்றைய சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இலங்கையிலே இருக்கின்ற அல்லது யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற கரையோரம் பேணல் திணைக்களம் CCD என அழைக்கப்படும் கரையோரம் பேணல் திணைக்களம் தொடர்பாகவும் அவர்கள் அந்த திணைக்களம் யாழ் மாவட்ட செயலகத்திலே இருக்கின்றது, அவர்களுடைய பணி என்ன, அவர்களுடைய செயல்பாடு என்ன என்ற தொடர்பான மிகப்பெரிய சந்தேகமும் ஐயமும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே மன்னார் தொடங்கி யாழ்ப்பாணம் வரையான ஆழம் குறைஞ்ச கடல் பகுதியிலே சீன கடலட்டை பண்ணை 1000 ஏக்கருக்கு மேலே விதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சீன கடலட்டை பண்ணை சீன நாட்டு மக்களுக்கு உணவுக்காக இங்கே செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் இதிலே முக்கிய பங்கு, பெரும் பங்கு வகிக்கின்றது. ஆனால் அதிகாரிகள் அலுவலகத்தில் குந்தியிருந்து கடற்றொழில் சமூகம் மீதோ கடற்தொழில் கடல் மீதோ இயற்கை மீதோ அக்கறையின்றி செயல்படுவது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் வடக்கு மாகாணத்திலே 1000 ஏக்கர் கடலட்டை பண்ணைகளை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கடலட்டை பண்ணை அமைப்பதற்கு ஆரம்ப மதிப்பீட்டு அறிக்கையும் பெறவில்லை, சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் பெறாமல் இந்த கடலட்டை பண்ணைக்கு இந்த திணைக்களம் அனுமதி கொடுக்கிறது. இதுதானா இலங்கையின் சட்டம்? இந்த திணைக்களத்தின் கடமை இதுதானா? ஆரம்ப ப்ரொஜெக்ட் என்று ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கருக்கு இந்த ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் செயல்படுத்தலாம். ஆனால் 1000த்துக்கு மேற்பட்ட ஏக்கர்களிலே கடலிலே சீன கடலட்டை விதைக்கப்பட்ட பின்பு இந்த ஆய்வுகள் ஏன் செய்யப்படவில்லை? குறிப்பாக இதுக்கு துறை சார்ந்த திணைக்களங்கள் அல்லது பொறுப்பான கரையோரம் பேணல் CCD என திணைக்களம் இந்த ஆரம்ப கட்ட ஆய்வு சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் ஏன் செய்யவில்லை? தயவு செய்து வடக்கிலே இருக்கின்ற திணைக்களங்களை, உங்களுடைய அதிகாரிகளை நீங்கள் இந்த கடல் மீதும் கடல் சூழல் மீதும் உங்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை நீங்கள் பாவிக்க தவறுகிறீர்கள். தொடர்ந்தும் தவறினால் இதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுவார்கள். அதன் முதல் கட்டமாக இந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு இந்த செய்தியை விடுகின்றோம். அதே போன்றுதான் வேலணை பிரதேச செயலர் பிரிவிலே இறால் பண்ணைக்காக 100க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் வழங்கப்பட்டு அங்கே பணிகள் 30% மேற்பட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்புதான் ஒரு தனியார் நிறுவனத்தை வாடகைக்கு அமர்த்தி இந்த சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை பெற்றிருக்கின்றார்கள். இதுதானா திணைக்களத்தின் நியாயம்? இதுதானா கரையோரம் பேணல் திணைக்களத்தினுடைய பொறிமுறை? அப்போ ஒரு திட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னாக செய்ய வேண்டிய ஆய்வுகளையும் நடவடிக்கைகளையும் திட்டம் 30% நிறைவு பெற்றதுக்கு பிறகு செய்வதில் எத்தகைய உண்மை இருக்கின்றது? இந்த உண்மை நிலைகளை கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் வெளிப்படுத்த வேண்டும். இது பொருத்தமற்ற செயல்பாடு. இந்த கடலும் கடல் சூழலும் பாதிப்படைவதற்கு கரையோரம் பேணல் திணைக்களத்தினுடைய யாழ் மாவட்ட பொறுப்பதிகாரி எதிர்காலத்திலே பொறுப்பேற்க வரும் என்றதை இந்த ஊடக வாயிலாக நாங்கள் அவருக்கு தெரியப்படுத்துகின்றோம். நாங்கள் 2023-22 பல சுற்று கலந்துரையாடல்கள் யாழ்ப்பாண பணிப்பாளரோடு செய்த நாங்கள் அவர் எதற்குமே செவிசாய்க்கவில்லை. அதிலும் குறிப்பாக கொழும்புத்துறை பகுதியிலே சட்ட விரோதமாக அமைக்கப்பட்ட கடலிலே அமைக்கப்பட்ட விபச்சார விடுதி சம்பந்தமாக அதை அகற்றுமாறு கோரியிருந்தோம். இன்று வரைக்கும் அவர் அகற்றவில்லை. இதுபோன்று இந்த கடலுக்கும் கடல் சூழலுக்கும் பாதிப்பான செயல்பாட்டை கரையோரம் பேணல் திணைக்களம் செய்து கொண்டு வருகிறது. எனவே வடக்கு ஆளுநர் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாது, நாங்கள் இந்த பிரச்சனையை யார்கிட்ட சொல்லுறதா இல்லையா என்று தெரியாது. ஆனால் அலுவலகங்கள் இருக்கின்றது, அதிகாரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் வரிப்பணத்திலே சம்பளம் எடுத்துக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டு ஒரு கடலையும் ஒரு கடற்தொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற இந்த கரையோரம் பேணல் திணைக்களமும் அது சார்ந்த உத்தியோகத்தர்களும் நீங்கள் மனச்சாட்சிக்கும் கடவுளுக்கும் எங்களுடைய கடல் சூழலுக்கும் பாதிப்பான செயலை தொடர்ந்து செய்வீர்களானால் எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிரான போராட்டங்களை வடக்கு கடற்தொழில் சமூகம் முன்னெடுக்கும். துறை சார்ந்த ஏனைய திணைக்களங்களும் எதிர்காலத்தில் இந்த செயல்பாட்டை செய்ய தவறுகின்ற திணைக்களங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கு எண்ணி இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த கரையோர
வணக்கம். நாகராசா சிங்கம், வடமராட்சி வடக்கு கடற்தொழில் கூட்டுறவு சங்க சபா சங்கம் இந்த உபதலைவர். இப்போ ஒரு 3 நாளைக்கு முதல் கடலிலே கல்புட்டி மீனவர்களும் வடமராட்சி கிழக்கிலே உள்ள சில மீனவர்களும் சேர்ந்து கடலிலே டைனமைட் அடிக்கப்பட்டு 5.5 கிலோ 5 கிலோ 5.5 கிலோ 4.5 கிலோ பெறுமதியான மீன்களை எடுத்துக்கொண்டு ஒரு 2000 2500 கிலோவுக்கும் மேற்பட்ட மீன்கள், குஞ்சு மீன்கள் எல்லாம் கடலிலே செத்து நாறி மிதக்கின்றது.
இதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? கடலிலே வெடி அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? இன்றைக்கு மீன் வந்து கரையில இறக்கப்பட்டிருக்குது. வெடி அடித்த மீன் வடியா பிடிக்கலாம் தெரியும், உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் நீதியவர்த்துறை நடவடிக்கை எடுக்கல. அதே போல வடமராட்சி கிழக்கு அங்கால மாத்தளன் பக்கம் சுருக்கு வலை அடித்து சுருக்கு வலையில சிறிய குஞ்சு கீழ மீன் குஞ்சு சூட குஞ்சுலாம் எடுத்து தங்களுக்கு தேவையான எடுத்து போட்டு மிச்சமெல்லாம் கடல்லே கொட்டப்பட்டு கரையெல்லாம் ஒதுங்கி கரையெல்லாம் நாறி மணக்குது. இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகாரிகள் இல்லை என்று சொல்லி மக்கள் கவலைப்படுறார்களே தவிர, ஆனால் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாரும் முன்னுக்கு வரவில்லை. இவங்களுக்கெல்லாம் தாங்கள் இவங்களுக்கெல்லாம் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இவங்களுக்கெல்லாம் அனுமதிகளை கொடுத்து கொடுத்து தாங்கள் தங்களோட பையனை நினைக்கிறாங்க இந்த அதிகாரிமார். இன்றைக்கு இந்த அதிகாரிமார் சோறு தின்றாங்களோ அல்லது வேறு எதுவும் கழுவை தின்றாங்களோ எங்களுக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் நாங்களும் ஒரே கத்தி கொண்டிருக்கோம். இன்றைக்கு சுருக்கு விலையால் இன்றைக்கு பாதிப்பு. இன்றைக்கு கொழும்புல வந்து சூடேந்த விலை வந்து 90 ரூபா 100 ரூபா. இன்றைக்கு இங்கே வந்து சூடேந்த விலை வந்து 30 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு இல்லாமல் தொழிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி கூலர்காரர் சொல்லி இன்றைக்கு தொழிலுக்கு யாருமே போறதில்லை. சூடையும் இல்லை, மீனும் இல்லை, ஒன்றும் இல்லை. சூடை வந்தாலும் 30 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு அவ்வளவு தூரத்துக்கு சுருக்கு வலை அடித்து சுருக்கு வலையால் கொண்டு எங்கே கொழும்பில் ஓட்டப்பட்டு இன்றைக்கு இந்த கடத்தொழிலாளிகளாம் சாகர நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கு எந்த விதமான நடவடிக்கை, கடத்தொழில் அமைச்சர் நடவடிக்கை இல்லை, நீதிவளத்துறை நடவடிக்கை இல்லை, சம்பந்தப்பட்ட அதிகாரி யாருமே நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. அப்ப இன்றைக்கு இப்படியே நிலைமை போய் கொண்டிருந்தால் இந்த கடத்தொழில் மக்களுக்கு நிலைமை என்ன? இன்றைக்கு யாரும் யோசிக்கிறாங்களே இல்லை. சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கு ஒரு சுருக்கு வேலை வெடி அடித்து 25,000 கிலோ மீனுக்கு மேலே அள்ளி இருக்கிறாங்க. மிச்சம் கடையில் நாரி மிதந்து ஒதுங்கி கொண்டு போகுது. அப்ப இப்படியே போனால் கடல் இந்த நிலைமை என்ன? இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? நீங்கள் லஞ்சங்களை வேண்டி வேண்டி போட்டு கண்ணு காணாமல் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டு இருக்கிறோம். நேவி பிடிச்சு கொண்டு தந்தாலும் அதுக்கு நீதிமன்றத்தில் வழக்குகளை போடுற வழியாக போடுறீர்கள் இல்லை. வழக்குகளை போட்டாலும் ஒரு சில சுருக்கு வேலைக்கு வழக்குகளை போடுறீர்கள், மிச்ச போட்டிங்கிற கையை கொடுக்குறீர்கள். சில சுருக்கு வேலையில லஞ்சங்களை வேண்டி போட்டு சுருக்கு வேலையில கொடுக்குறீர்கள். இதுதான் உங்களோட வேலை. நீங்கள் நாளைக்கு என்ன மாதிரி சாக போறீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். புழுத்து தான் சாவியர். அப்படி ஒரு கேவலமான நிலைக்கு தான் நீங்கள் போவீங்க. இன்றைக்கு பாருங்க, இந்தியாவில இருந்து படகை பிடிச்சி வந்து மயிலடி காவலில் கட்டினால் மயிலடி காவலை கொடுத்தால் அது நீதிமன்றத்தில் அதுக்கு பொறுப்பு. ஆனால் அதே ஒரு சங்கத்தை சேர்ந்தவன், கட்சி இந்தியா சங்கத்தை சேர்ந்தவன், அதுல உள்ள சகல சாமானையும் களவெடுத்துட்டு போறாங்க, ஏற்றி கொண்டு போறாங்க. இதுக்கு யார் பொறுப்பு? அப்ப இதுக்கு நீதிமன்றத்துறை அனுமதி கொடுத்ததா? இல்லை இந்த படகுல வந்த சாமான் எல்லாம் எங்க யாரிட கிடக்கு? படகுல வாரம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எவ்வளவு டீசல் இருக்கும், எவ்வளவு சாமான் இருக்கும், எவ்வளவு கருவிகள் இருக்குது, எவ்வளவு பொறுமதியான சாமான்கள், குறைஞ்ச 4-5 லட்சம் ரூபாய் பொறுமதியான சாமான்கள் இருக்கு. அப்ப இந்த சாமான் எல்லாம் எங்க யார் எடுக்கிறது? ஆனா ஒரு சங்கத்தை சேர்ந்தவன், கட்சியில உள்ளவன், சங்கத்தை சேர்ந்தவன் படகு விட்டு ஏற்றி வீடு வழியை கொண்டு வைக்கிறான், கொண்டு போறாங்க, ஏற்றி ஏற்றி கொண்டு போறாங்க. இன்றைக்கு சில வந்து மீடியாக்காரர் படமும் எடுத்திருக்கிறாங்க. அந்த படங்கள் வெளிவர இல்லை. ஆனால் இதெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது? நீதிமன்றத்துறை அனுமதி கொடுத்தது. அது நீதிமன்றத்துறைக்குள்ள அது அங்கே படகு வந்து கட்டப்படுது.
அப்ப படகு வந்து கட்டப்படுறது யார் அனுமதி கொடுத்தது? எடுக்கிறது சாமான் எடுக்கிறது யார் அனுமதி கொடுத்தது? யார் வீட்டில் இன்ஜின்கள் சாமான் கிடக்குன்னு எங்களுக்கு தெரியும், எங்கெங்க கிடக்குன்னு தெரியும், சாமான யாரோட சகல யார் யார்கிட்ட வீட்டில் வச்சிருக்காங்கன்னு தெரியும். அப்ப இதுக்கே உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. இன்றைக்கு காவலில் இந்த ஏற்றுற சாமான் எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு பேர் பார்த்துருக்குறாங்க ஏற்றி கொண்டு போறது. அப்ப ஏன் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? அப்ப இன்றைக்கு எப்ப இந்தியாக்காரன் தருவான் பிடிப்பான், நாங்கள் களவெடுக்கலாம் அடைஞ்சிருக்கிறாங்க. நேவி பிடிச்ச ஒருத்தர் நீதி ஒருத்தரோட கொடுத்தா நீதி ஒருத்தரோட வந்து மயிலடி காவல கட்டுது, மயிலடி காவல களவெடுக்கிறாங்க கள்ள. அப்ப அந்த களவெடுக்கிறவனுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? இன்றைக்கு அவங்களது பெருமதியான கோடிக்கணக்கான பெருமதியான ஒரு படம் இந்த பெருமதி. இன்றைக்கு நாங்களும் ஒரு தொழில் தர்றதுக்கு இன்றைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இன்றைக்கு நாங்களும் ஒரு தொழில் தர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் தொழில் இல்லாத கிடந்து செத்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் இன்னும் ஒரு தொழிலை இன்னொரு கட்டில உடனே களவு சரியான பாதுகாப்பு இல்லைங்க, களவு எடுத்துட்டு போறாங்க. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். இந்த சுருக்கு வலைக்கு வெடியடிக்கிறதுக்கு இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறினால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி நாங்கள் சொல்ல மாட்டோம். காலவரையற்ற நடவடிக்கை சில நேரம் எடுக்க வேண்டி வரும். தயவு செய்து இதுகளுக்குரிய நடவடிக்கைகள் இறங்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள். இப்போ இன்றைக்கு இந்தியாவில் வந்து எல்லை தாண்டி வர விசப்பட இழுவமடை தொழில் சட்டவிரோதமான தொழில்களை நாங்களும் நேவியை வற்புறுத்தி கொண்டு இருக்கிறோம். பிடிக்க சொல்லி ஏன் என்று சொன்னால் அவர்கள் பிடிக்க பிடிக்க வந்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்களும் அவர்களுக்கு எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு இங்கே வந்து பிடிபட்ட உடனே அங்கே தங்கச்சி மேர், அம்மா மேர், அக்கா மேர் இன்றைக்கு கடற்கரையில் வந்து ஐயோ அம்மாண்டு குழவை கூத்தாடி எங்களால் பார்க்க கிடக்கு. இன்றைக்கு முதலாளி மேர் பிடிச்சு அனுப்புறது அவங்கள என்ன செய்வாங்க? முதல் ஆரம்பத்தில் ஒரு குறுகிய முதலை விட்டு கூடுதலான லாபம் பெற்றவங்க இந்த இழுவமடி தொழிலாளர். இன்றைக்கு கூடின பெருமதியான முதலை விடுறாங்க. பெருமதியை விட்டு அதுக்கு மேலான தொழில் உழைக்கணும்னு சொல்லி இந்த கலைச்சு விட்டா நடக்கும். இதுதான் நடக்கும். நீங்கள் ஆரம்ப காலத்தில் எப்படி உங்களோட இல்லையக்குள்ள மீனை பிடிச்சோம் அதே மாதிரி பிடிக்கணும். ஏன் இந்த மாதிரி இங்க வந்து பாவம் அந்த மீனவர்கள்லாம் செத்த இன்றைக்கு சிறையில் நடந்து வாடி கொண்டிருக்காங்க. அந்த குடும்பத்தை யார் பார்க்கறது? ஒரு வேளை இந்த குடும்பத்தின் நிலைமை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நாங்களும் அப்படி சொல்லி கலைச்சு போடும். இன்றைக்கு உண்மையின்படி இந்த பாரம்பரிய மீனவர் விசப்படகு நாலு வந்து இங்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த இழுவமடி விசப்படகுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்து அதுக்கு ஒரு கட்டுப்பாடு வந்தால் தான் நாங்கள் பாரம்பரிய மீனவரோட கதைச்சு பேசி நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு பேச்சுவார்த்தை சொல்லி இன்றைக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லை. இன்றைக்கு அவங்களும் வர்றாங்க, இந்தியாவிலேருந்து வர்றாங்க, இங்கே நெய் பிடிக்குது, இங்கே போகுது, எங்கட சில படைகள் போனால் அங்கே பிடிபடுது. இதுக்கு ஒரு சரியான முறையில் ஒரு பேச்சுவார்த்தை செய்து இந்த பேச்சுவார்த்தை ஊடாக நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒரு தொழில் செய்யணும். நாங்கள் கடலை பாதுகாக்கணும். ஏற்கனவே நாங்கள் 2022ஆம் ஆண்டு கச்சதீவில் வந்து நாங்கள் அந்த கடல் தொழிலாளிகளை பேசி கடலை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குழு ஒன்று அமைச்சு ரெண்டு பகுதிகள் மீனவரும் சேர்ந்து கடலை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன தொழில் செய்யக்கூடாது, என்னென்ன தொழில் செய்யலாம் என்று சொல்லி நடவடிக்கை எடுத்து நாங்கள் தொழில் செய்யக்கூடிய திட்டங்கள் எல்லாம் கலைத்து நாங்கள் உண்மையின்படி அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு விசப்படகு நிறுத்தப்பட்டால் தான் அல்லது எங்களை எல்லாம் தாண்டி வராமல் விட்டால் தான் இதுக்குரிய நடவடிக்கைகளை இறங்குவோம்னு சொல்லி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் பேச தயார். இன்றைக்கு நாங்கள் இந்தியா மீனவரோட பேச தயார். அவரோட பேசி நாங்கள் புரிந்துணர்வு அடிப்படையில் ரெண்டு பகுதி மீனவரும் பழைய காலம் மாதிரி தொழில் செய்வதற்கு நாங்கள் சரி தயார். ஆனால் இன்றைக்கு இந்த விசப்படகுக்கு நடவடிக்கை அது இந்த இலங்கையில் உள்ள உள்ளூர் இழுவ படகுனாலும் சரிதான், இந்தியா இழுவ படகுனாலும் சரிதான், இதுக்கப்ப ரெண்டு இழுவ படையினர் படைக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அன்றைக்கு தான் நாங்கள் நிம்மதியாக பேச்சுவார்த்தை மூலமாக பேசி ரெண்டு பகுதியும் புரிந்துணர்வோட நாங்கள் பழைய காலம் மாதிரி தொழில் செய்வோம். இன்றைக்கு இனிமேலும் ஒரு பேச்சுவார்த்தையோட பேசி இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு 2016-17ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் சட்டத்தின் கீழே இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து இந்த இழுவமடி விசப்படகுகளை நிறுத்தி நாங்கள் தொழில் செய்யறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கு ரெண்டு அரசாங்கம் பிள்ளை, ரெண்டு அரசாங்கம் முட்டை விட்டு பவனி பார்த்துட்டு இருக்கு. உண்மைப்படி இந்திய அரசாங்கம் பவனி பார்க்குது, ஸ்ரீலங்கா அரசாங்கம் பவனி பார்த்துட்டு தான் இருக்குது. ரெண்டைக்கு இந்த ரெண்டு அரசாங்கம் கூப்பிட்டு எல்லா மீனவருடைய கலைத்து இந்த இழுவமடித்தோட தடை செய்யப்பட்டதோட நிப்பாட்டி பாரம்பரிய மீனவர்களும் எங்கட மீனவரும் சந்தோஷமா தொழில் செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.